அனைவருக்கும் வணக்கம். உன்னை போற்றுவோரை கண்டு பெருமை கொள்ளாதே, அதே போன்று தூற்றுவோரை கண்டு துவண்டு போகாதே. உன் வெற்றியில் மட்டும் கவனம் செலுத்து, எளிதில் நீ வெற்றி பெறுவாய் என்று கூறி இன்றைய வகுப்பில் புதியதாக ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்ற B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita, அதை சாப்டர் சிக்ஸை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ப்ராசஸ் டு கம்பல் அப்பியரன்ஸ், அதை கட்டாயமாக முன்னிலையாக்குவதற்கு என்ன நீதிமுறை கட்டளைகள் என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். ஏற்கனவே சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் பார்த்துட்டோம். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். இல்லை டோட்டலாக sixty three to ninety three வரைக்கும் இருக்குது செக்ஷன்ஸு. ஓகேவா? சரி, இப்போ இதில் ஏற்கனவே சிஆர்பிசியில் எந்த பிரிவில் இருந்ததுன்னு சொன்னால் sixty three C R P C nineteen seventy three. இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பிஎன்எஸ்எஸ் என்ன சொல்கிறது என்றால், service of summons on corporate bodies, firm and societies. அழைப்பாணைகளை இந்த கார்பரேஷனுக்கு அந்த மற்றும் அதே போல் ஃபேம் அண்ட் சொசைட்டிஸ், கூட்டுறவு சங்கங்கள், இவைகளுக்கெல்லாம் எவ்வாறு இப்போ அழைப்பாணை அவர்களாம் இப்போ வந்து நீதிமன்றத்தில் அவங்கள பார்ட்டியாக சேர்த்துருக்காங்க வழக்கில்னா, அவங்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பாணை அனுப்ப வேண்டும் என்றால் எவ்வாறு அவர்கள் சார்பு செய்வது என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ். ஓகே, சரி, இல்லை சப்செக்ஷன் ஒன்று முதல்ல பார்ப்போம். என்ன? Service of summons on a company. இந்த கம்பெனி என்பது சிஆர்பிசியில் இல்லை, பிஎன்எஸ்எஸ்ல இப்போ நியூலி ஆடட். இது முதல்ல வந்து corporation may be effected by serving it on the, அதாவது என்ன சொல்றாங்க, இந்த அழைப்பாணைகளை அந்த கம்பெனிக்கோ அல்லது கார்பரேஷனுக்கோ எவ்வாறு சார்பு செய்தல் வேண்டும் என்றால் என்ன சொல்றாங்க, மேபி டைரக்டர் இயக்குனர், மேனேஜர் மேலாளர், செக்ரட்டரி செயலாளர், ஆர் அதர் ஆபீசர் மற்ற அலுவலர்கள் of the company or corporation. இங்கே கம்பெனி மட்டும் ஆட் பண்ணாங்க. அந்த கம்பெனியினுடைய இயக்குனருக்கு அல்லது அந்த கம்பெனியுடைய அல்லது கார்பரேஷனுடைய மேலாளருக்கு, அதே போன்ற அடுத்து என்ன செயலாளருக்கு அல்லது வேறு அலுவலருக்கு அதை என்ன பண்ணும், அவர்களுடைய டைரக்டர் போகணும். இப்போ சர்வீஸ் சம்மன் போட்டால் பண்ண, அது மேலே director, manager, secretary, other officer யாரோ அவர்களுடைய பெயர்களை போட்டு அந்த டைரக்டர் பெயர்களை போட்டு இல்லை டைரக்டர் என்றோ அனுப்புதல் வேண்டும். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா சிஆர்பிசியில் என்னவாக இருந்தது என்றால் செக்ரட்டரி இருந்தார், மேனேஜர் என்பது லோக்கல் மேனேஜர், வட்டார மேலாளர் தான் இருந்தது. ஆர் அதர் பிரின்சிபல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு இருந்தது. Or address to the chief officer இருந்தது. சரி, ஓகே. இப்போ இது அப்படியே வாங்க. இது வந்து என்ன பண்ணுறாங்க, இன் பர்சன் கொடுத்துட்றாங்க, சம்மன் சர்வ் பண்ணியாச்சு, சர்விங். அடுத்து பாருங்க, அல்லது அப்படி இல்லை என்றால் by letter sent by registered post address to the director, manager, secretary or other officer, company or corporation India. இந்தியாவில் இருக்கின்ற பார்த்தல இப்போ இந்த கம்பெனியோ அல்லது கார்பரேஷனுக்கோ இயக்குனருக்கு அல்லது அதனுடைய மேலாளருக்கு அல்லது அதனுடைய செயலாளருக்கு அல்லது மற்ற அலுவலர் யாருக்கு அந்த சம்மன் சேர வேண்டுமோ அந்த அலுவலருடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு பதிவு தபால் மூலமாக அந்த கம்பெனியினுடைய அந்த கார்பரேஷனுடைய அவர்களுக்கு அனுப்பி வைத்தல் வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்போ சிஆர்பிசியில் என்ன சொல்லப்பட்டிருந்தது என்றால் address to the chief officer. இப்போ கார்பரேஷன் என்ன பண்ணணும், அந்த கார்பரேஷனுடைய முதன்மை அலுவலருக்கு அந்த பதிவு தபால் மூலம் அனுப்பி வைத்தல் வேண்டும் அந்த சம்மனை. இவ்வாறு அனுப்பி வைக்கின்ற போது, அதாவது இந்தியாவில் உள்ள கம்பெனி, இன் இந்தியா தான் அது, ஓகேவா? In which case the service shall be deemed to have been effected when the letter would arrive in ordinary course of post. Ordinary course of post அது ஒரு தபால்ல சாதாரண நடைமுறையில் ஒரு கடிதத்தை நாம் அனுப்பினால் அது எப்பொழுது போய் சேருமோ அப்பொழுதே இவ்வாறு இந்த ப பதிவு செய்யப்பட்ட தபால் மூலமாக அனுப்பப்பட்டது என்ன பண்ணுவோம் அவ்வாறு. அதே மாதிரி இவங்க கொடுத்தாங்களே, சர்வ் பண்ணாங்களே, இதையெல்லாம் அவ்வாறு சேர்ந்து விட்டதாக, அவர்களுக்கு சார்வு செய்துபட்டு விட்டதாக கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்லுதான் சப்செக்ஷன் ஒன்று. இதில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. விளக்கம் என்னவென்றால், கம்பெனி என்றால் என்னன்னா பாடி கார்பரேட். அதே மாதிரி அண்டு கார்பரேஷன் என்னது அண்ட் இன்கார்பரேட்டட் கம்பெனி, அதாவது பதிவு செய்யப்பட்ட கம்பெனியாக இருத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. ஆர் அல்லது other body corporate registered under the Companies Act two thousand thirteen. இந்த கம்பெனிஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனுடைய சட்டத்தின்படி அது பதிவு செய்யப்பட்டதாக இருத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அதே போல் அல்லது a society registered under the Society Registration Act eighteen sixty, பழைய ஐபிசியில் எயிட்டீன் சிக்ஸ்டி மாதிரி ஞாபகம் வச்சுக்க, அந்த சொசைட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டின் படி அது பதிவு செய்யப்பட்டதாக இருத்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது.
இப்போது செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீ ஆஃப் சிஆர்பிசியில் இப்போ என்ன sixty five of B N S S twenty twenty three அதில் சப்ஸ்டிடியூட் டூ இல்லை சிஆர்பிசியில். ஆனால் இது என்ன பண்ண newly added in B N S S twenty twenty three என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் service of a summon on a firm நிறுவனம் or other association of individuals. Association of individual என்ன? இப்போ உதாரணத்துக்கு நான் இருக்கேன் விக்னேஸ்வரா அசோசியேட்ஸ்ன்றோம், என்னுடைய இண்டிவிஜுவலுடைய அசோசியேஷன் தான். அப்போ இதில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த தனிப்பட்டவர் இருக்காங்களே அவர்களுக்கு maybe affected by serving it on any partner of such ஃபேமுக்கோ அசோசியேஷனுக்கோ, அந்த மாதிரி நிறுவனத்தில் இருக்கின்ற அத்தகைய தனிப்பட்ட அந்த நபருக்கோ அல்லது அத்தகைய நிறுவனத்திற்கோ அந்த சம்மனானு வழங்கப்பட்டிருக்கின்ற பொழுது ஒன்னாச்சா or by letter sent by registered post address to such partner, அத்தகைய பார்ட்னருக்கு அந்த சம்மனானது பதிவு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது இன் which case அந்த மாதிரியான வழக்குகளில் அந்த மாதிரி நடைமுறை நடைபெற்றிருக்கின்ற போது service shall be deemed to have been effected when the letter would arrive in ordinary course of post. அவ்வாறு சார்பு செய்யப்பட்ட சமன் எவ்வாறு அதை பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது கருத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு சாதாரண நடைமுறையில் ஒரு கடிதமானது அங்கே சேர்ந்திருக்கும் என்று நினைக்கின்ற அந்த காலத்தில் அவ்வாறே இவையும் சார்பு செய்யப்பட்டதாக கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த subsection two. Three nought five of C R P C nineteen seventy three. இப்போ பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்ன இருக்கு? செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டி டூவாக இருக்கு. இது என்ன சொல்கிறது என்று சொன்னால், procedure when corporation or registered society is an accused. அப்போ கார்பரேஷனோ அல்லது பதிவு செய்யப்பட்ட சொசைட்டியோ ஒரு அக்யூஸ்டாக இருக்கின்ற போது என்ன நடைமுறை என்பதை பற்றி சொல்லுது. அப்புறம் section twenty Companies Act two thousand thirteen இது ரிலேட்டட் ப்ரொவிஷன் எந்த வகையில் என்று சொன்னால், யா டாக்குமெண்ட் முன்ன செக்ஷன் டுவெண்ட்டி நைனில் இருந்தது ஐபிசியில், இப்போ செக்ஷன் டூ சப்செக்ஷன் எயிட்டில் பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்னிதா. சரி, என்ன சொல்லுது? A document may served on company or officer by registered post. என்ன சொல்ற அந்த டாக்குமெண்ட் இப்போ இங்க இப்போ சம்மன் சொல்றது இங்க என்ன சொல்ற கம்பெனி ஆக்ட்ல டாக்குமெண்ட் ஆவணமாக சொல்றான். அந்த ஆவணத்தையோ என்ன பண்ணும் கம்பெனிக்கோ அல்லது ஆஃபீஸர் சர்வ் செய்கின்ற போது. அதே மாதிரி இங்க டாக்குமெண்ட் என்பது பாரதிய சாட்சி அதிநேயம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எங்கே சொல்லப்பட்டுள்ளது என்றால், where it has been define என்றால் செக்ஷன் டூ ஒன் டியில் சொல்லப்பட்டிருக்கும். ஓகேவா? சரி, இப்போ பை ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் அது பதிவு தபால் மூலமாகவோ அல்லது பை ஸ்பீட் போஸ்ட் விரைவு தபால் மூலமாகவோ ஆர் பை கொரியர் மூலமாகவோ, by delivering at his office, அவருடைய அலுவலகத்தில் அதை கொடுத்திருந்தாலோ, or by electronic or other mode, மின்னணு அல்லது வேறு வகையில் இது மாதிரி அதை கொடுத்திருந்தாலோ, இவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. இப்போ சிஆர்பிசியில் ஏற்கனவே சிக்ஸ்டி த்ரீல சப்சிடி டூ இல்லை புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி சிக்ஸ்டி த்ரீல கம்பெனி என்பதில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதிலையும் சில மாற்றங்கள் இருக்கின்றது. எனவே இந்த மாற்றங்களை படித்து புதியதாக வந்திருக்கின்ற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதிலையும் கேள்விகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதையும் கேள்வி பதிலாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்தவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.